Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். கிறிஸ்துவுக்குள் உங்களுடைய வளர்ச்சியும் வயதும் எவ்வளவு? நம்ம எப்படி நடந்து கொள்ளுகிறோம் அதை பொறுத்து தான் நம்ம எந்த அளவுக்கு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து இருக்கிறோம், எந்த அளவுக்கு நமக்கு வயதாகி இருக்கிறது, நம்ம இன்னும் குழந்தைகளா இருக்கிறோமா இல்லை முதிர்ச்சி அடைந்து இருக்கிறோமா என்று நம்ம நடந்துக்கிற பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறது. இப்போ ஒரு குழந்தை என்ன செய்யும்? குழந்தையுடைய ஆகாரம் என்னது? குழந்தை பால் மட்டுமே குடிக்கும். ஒரு கை குழந்தை பால் மட்டுமே குடிக்கும். அந்த குழந்தை எப்படி இருக்கும்? அவ்வளவுதான். ஒரு ஒரு பால் எந்த அளவுக்கு பலத்தை கொடுக்குமோ அவ்வளவுதான் அந்த குழந்தை. அந்த குழந்தையால குடி சாப்பிட முடிந்த ஒரே ஒரு ஒரு உணவுனா அது பால் மட்டும்தான். ஆனா கொஞ்சம் நல்ல வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா அவங்க என்ன வேணாலும் சாப்பிடலாம். அப்பதான் பல்லு இருக்கிறது, மென்று சாப்பிடுவதற்காக தேவையான பலமுள்ள ஆகாரமா இருக்கிறது. அது போலதான் ஒரு மனுஷன் குழந்தையா எதுல இருக்கணும், எதுல இருக்கக்கூடாது. ஒரு வசனம் சொல்லுகிறது, நீங்க குழந்தையா இருக்கும்போது பால் உண்ணுகிறவர்களா இருந்தீங்க, ஆனா நீங்க பெரியவர்களா ஆகும்போது ஆஹ் ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல சொல்லுகிறது, கிறிஸ்துவுக்குள் நீங்கள் குழந்தைகள். நீங்க எப்படி இருக்கிறீங்க? குழந்தைகள். குழந்தையா இருக்கிறதுனால குழந்தைய போலவே யோசிக்கிறீங்க. குழந்தை என்ன பண்ணுமா, நம்ம ஒரு நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை அடிச்சிட்டோம்னா அது என்ன பண்ணும்? நான் அப்பா வந்த உடனே சொல்றேன், இல்லைன்னா அம்மா வந்த உடனே சொல்றேன் அப்படின்னு சொல்லும். அம்மா வந்த உடனே சில நேரத்துல சொல்லும், உடனே வந்துட்டா, ரொம்ப நேரம் ஆகி வந்துட்டா அந்த குழந்தை என்ன பண்ணிடும்? மறந்து போயிடும். நம்ம எவ்வளோ அடிப்போம், திட்டுவோம், ஒரு கொஞ்ச நேரம் தான் கோவமா அழுதுட்டு அங்கேயும் இங்கே சுத்திட்டு இருக்கோம். அப்புறமா ஓடி போய் அங்கே இங்கே விளையாடிட்டு திரும்பி வரும்போது ஒன்றுமே நடக்காத மாதிரி நம்ம கிட்ட வந்து என்ன பண்ணோம், அம்மா அப்பான்னு சொல்லி சிரிச்சு விளையாடும். அந்த குழந்தையோட குணம் எப்படி இது? அவ்வளவுதான். அந்த கோபம் இருக்கிற நேரம் மட்டும்தான் நம்ம எதிரிலேயே இருந்தா அது மறந்துடும். அப்படி போய் அங்கே எங்கேயாவது விளையாடிட்டு வந்தா அது சுத்தமா மறந்துடும். எனவே குழந்தைய போல நம்ம இருக்கிறோம். அதனால கர்த்தருக்கேற்ற கனிகளை நம்மளால கொடுக்க முடியவில்லை. ரெண்டாவது பாருங்க, ஆஹ் ஒன்று கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல நீங்க கவனிச்சீங்கன்னா நிறைய வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோராவது வசனங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க குழந்தையா இருக்கிறபடினால உங்களுக்கு என்ன இல்லை, உங்களுக்கு அந்த வசனத்தை வாசித்து காட்டுறேன். எபிரேயர் புத்தகம் ஐந்தாம் அதிகாரத்துல ஆஹ் பதிமூன்று பன்னெண்டு இதெல்லாம் நீங்க வாசித்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் வாசிக்கிறேன், பன்னெண்டாவது வசனம் பிற்பகுதி வாசிக்கிறேன் பாருங்க. நீங்கள் பலமான ஆகாரத்தை அல்ல பாலை உண்ணத்தக்கவர்கள் ஆனீர்கள். அந்த பதிமூணு பதினாலு பதினாலு அப்படியே வாசிக்கிறேன். பால் உண்ணுகிறவன் குழந்தையா இருக்கிறபடினாலே நீதியின் வசனத்திலே பழக்கம் இல்லாதவனா இருக்கிறான். பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக.
அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் தான் வாசித்து இருக்கிறேன், நீங்க வாசித்து பாருங்க. இது என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, ஒரு குழந்தை எப்படி இருக்கிறான், ஆவிக்குரிய ஜீவியத்துல வளராததுனால அவன் இன்னும் குழந்தையா தான் இருக்கிறான். நம்ம ஒரு எதை எதை வச்சு நம்ம குழந்தைன்னு சொல்றோம்? ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான். என்றைக்கு நம்ம ஞானஸ்நானம் எடுக்கிறோமோ அன்றைக்கு தான் கிறிஸ்துவுக்குள்ள அந்த புதிதாய் பிறந்த குழந்தைகளை போலன்னு சொல்லப்பட்டிருக்கு. அன்றைக்கு நமக்கு அப்போதான் முதல் முதல் கிறிஸ்துவுக்குள் நம்ம பிறக்கிறோம். அன்றையிலேருந்து நம்மளுடைய வயது வளருகிறது, முதிர்ந்தவர்களாய் மாறுறோம். ஒவ்வொரு நாளும் செபிக்கிறோம். ஏன்னா ஞானம் வந்ததுக்கு அப்புறம் தான் ஞானஸ்தானம் எடுக்கிறோம். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த உலகத்துக்குரியவர்களே இருந்தாலும் கூட ஐயோ கர்த்தர் வந்து கணக்கு கேட்பான்னு க ஒரு கடமைக்காகவாவது ஜெபிப்போம், வேதம் வாசிப்போம், ஏதோ ஒன்று ரெண்டாவது கொஞ்சமாவது பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் கொஞ்சமா அவங்க என்ன பண்ணுவாங்க, வளர வளர மெச்சூரிட்டி வர வர பைபிள் படிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. அப்போ எங்கெங்க என்னென்ன வசனம் சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு தெரியும், எப்படி கர்த்தருக்கு நேரா நம்ம போகணும், எது கர்த்தருக்கு வந்து பிடிக்கும், எது கர்த்தருக்கு பிடிக்காது, நன்மை தீமை அறியத்தக்கதான ஞானம் அவங்களுக்குள்ள அந்த மெச்சூரிட்டி வர்றதுனால கிறிஸ்துவுக்குள்ள அவங்க வளர்கிறவர்களாக மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக இருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நான் ஆண்டவர் அந்த கணக்கு கொடுக்கணுமே, ஆண்டவர் என்னை வந்து ஒரு அடிப்பாரே, திட்டுவாரே, கேள்வி கேட்பாரே, அதனால நான் ஜெபித்தே ஆகணும், அதனால நான் வேதத்தை வாசித்தே ஆகணும், இல்லைன்னா ஆண்டவர் என்னை கைவிட்டு நான் பண்றது, நான் ரகசிய வருகையில போகணுமே, ஆண்டவர் என்னை கைவிட்டுட்டா எப்படி, இதற்கு பயந்தாவது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, சில காரியங்களை கை கொள்ளுவாங்க. ஆனா அந்த குழந்தைங்களுக்கு அதெல்லாம் என்ன தெரியாது. நேரத்துக்கு ஆகாரம் கிடைச்சா போதும், நேரத்துக்கு தூங்குனா போதும், அம்மா அப்பா கூட இருந்து விளையாடினா போதும், இதுதான் குழந்தைக்குரியதான எண்ணங்கள். இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஒன்று கொரிந்தியர் பதினாலு இருபதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்க எதுக்கு குழந்தையா இருக்கணுமா, துர்குணத்துல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அப்படிப்பட்டதான பாவம், கசப்பு, கோபம், வைராக்கியம், மாம்சத்தின் கிரியைகளுக்கு குழந்தைகளா இருக்கணும். அப்ப நீங்க மெச்சூரிட்டி அளந்தவங்களா இருந்தீங்கன்னா கோபம் எப்பவுமே அவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்களா அவங்க எனக்கு விரோதி, அவங்களா அவங்கள எனக்கு பிடிக்காது, அவங்களா அவங்க என்னை இப்படி திட்டிட்டாங்க, நான் அவங்க கூட பேச மாட்டேன், அவங்க கூட வர மாட்டேன், அவங்களுடையது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி மெச்சூரிட்டியா இருந்தோம்னா இப்படி பேசுவோம். ஆனா இதே விஷயத்துல மாம்சத்துக்குரிய விஷயத்துல நம்ம குழந்தைகளா இருந்தோம்னா கொஞ்ச நேரம்தான், அந்த நேரத்துக்கு நடந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவோம், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதுனால வேத வசனத்தின்படி அதை மறந்து என்ன பண்ணுவோம், அவங்க சத்துருக்களை சிநேகியுங்கள், அவர்களை ஆசீர்வதிங்கள்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. அதனால அவங்க கிட்ட எப்படி போயிடுவோம், நம்ம அன்பா சமாதானமா போயிடுவோம். அப்படியே இல்லைன்னாலும் அளவுக்கு மீறி முந்திய அளவுக்கு இல்லைன்னாலும் கிறிஸ்துவுக்காகவாவது நம்ம என்ன பண்ணுவோம், போய் பேசி சமாதானமாகறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். எனவே எதுல குழந்தைகளா இருக்கணுமா, துர்க்குணத்துல குழந்தைகளா இருக்கணும். ஆனா ஆஹ் மற்ற விஷயங்கள்ல நம்ம என்ன பண்ண இருக்கணும், வசனத்தின் விஷயத்துல தேறினவர்களா இருக்க வேண்டும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு ஒரு வளர்ந்து முதிர்ந்த ஒரு மரத்தால மட்டும்தான் பூ பூத்து காய் காய்த்து கனி கொடுக்க முடியும். அப்பதான் வந்து உங்க வசனத்தினுடைய ஞானம் புரியும். குழந்தைகளா இருந்தீங்கன்னா கனி கொடுக்கவே முடியாது. சின்ன செடி எங்கேயாவது கனி கொடுக்குமா? சின்ன செடி எங்கேயாவது தேவனுக்கு பிரியமா வ-, வளர முடியுமா? அவ்வளவுதான். அது குட்டி குழந்தைக்கு ஏத்ததை தான் யோசிக்கும். அதை வளர்ந்து இருந்தா, நீங்க கிறிஸ்துவுக்குள்ள வந்து குழந்தையா வளர்ந்துருக்கிறீங்களா நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க வளர்ந்து இருந்தா கனியும் கொடுப்பீங்க, கிறிஸ்துவுக்குள்ள நன்மை தீமை இன்னது என்று அறிந்து இருப்பீங்க, பிதாவுக்கு பிரியமா வாழுவீங்க. ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். தேவரி சகலவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. குழந்தைகளா இல்லாதபடிக்கு கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தவர்களாய் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.